ஜிவாட்டியுடைய பார்வையாளர்களுக்கு வணக்கம் இன்றைய நேர்காணலில் தேசிய தௌஹித் கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் பிஜே அவர்கள் இப்ப உத்தரப்பிரதேச முதலமைச்சர் ஒரு செய்தியை சொல்லி அவர் என்ன சொல்லிருக்காங்கன்னா இந்துக்கள் பாதுகாப்பாக இருக்கிற வரை தான் அந்த நாட்டில் முஸ்லீம்கள் வந்து பாதுகாப்பாக இருக்க முடியும் இந்துக்கள் மெஜாரிட்டியா இருக்கிறீங்க ஆ பாதுகாப்பாக இருக்கிறது மெஜாரிட்டியா இருக்கிறது ஆஹ் ரெண்டையும் அவர் இது பண்ணி சொல்றாரு அதாவது அவர் என்ன சொல்றாரு இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்கிற ஒரு தெருவுல ஒரு முஸ்லீம் இருந்தா கூட அவங்க பாதுகாப்பா இருந்துருவாங்க ஆனா முஸ்லீம்கள் பெரும்பான்மையா இருக்கிறவங்க இந்துக்கள் வந்து பாதிக்கு பாதி இருந்தா கூட அவங்கள்ட்ட பாதுகாப்பை எதிர்பார்க்க முடியாது ஒரு அச்ச தான் வாழ்வாங்க அப்படின்ட்டு வங்கதேசம் பாகிஸ்தான் இந்த மாதிரிலாம் அவர் சொல்றாரு முஸ்லீம் நாடுகள்ல இந்துக்கள் பாருங்க அச்சத்தோட வாழ்றாங்க ஆனா நம்ம இந்த நாட்டுல எல்லாம் முஸ்லீம்கள் நல்லா தானே இருக்கிறாங்க ஆனா இந்த நிலை மாறிச்சுன்னா ஆபத்து இந்துக்கள் சிறுபான்மையாயி முஸ்லீம் பெரும்பான்மையாயிட்டா ஆபத்து பாருங்க உலகெங்கும் அதுதான் சாட்சியா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு ஒரு பார்வையை வச்சிருக்காரு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதாவது இதை யோகீஸ்வரர் தான் ஆச்சரியமாக இருக்குதா அதாவது முஸ்லீம்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கக்கூடியவர் வந்து இந்த வாதத்தை வைக்கிறார் அப்போ முஸ்லீம்கள் மெஜாரிட்டியாக இருக்கிற இடத்துல வந்து கலவரங்கள் வருங்கிற மாதிரி முஸ்லீம்கள் வந்து மைனார்ட்டியாக இருக்கிற இடத்துல நாங்கள் எதுவும் பண்ணுறதில்ல பாதுகாப்பாக இருக்கிறாங்கங்கிற அந்த வாதத்தை வைக்கிறார் இதை வந்து ஒரு புள்ளி விவரத்தை கொண்டு தான் நம்ம என்ன செய்யணும் ஆய்வு பண்ணணும் அப்போ இதுவரைக்கும் நாட்டில் ஊ உத்திரப்பிரதேச ஒரு பதிமூணு கலவரங்கள் நடந்திருக்கு பெரிய கலவரங்கள் பதிமூணு நடந்திருக்கு அந்த பதிமூணு கலவரங்கள்லேயும் இந்துக்கள் எவ்வளோ முஸ்லீம்கள் எவ்வளோன்னு பாருங்கள் பதிமூணு அதில் தெரிஞ்சு போயிடும் முஸ்லீம்கள் மெஜாரிட்டியாக இருக்கிற இடத்துல கலவரம் நடந்திருக்குதா மைனார்டியாக இருக்கிறது நடந்திருக்குதா முதலாவது கலவரம் என்னென்று கேட்டால் லக்னோ கலவரம் அது ரெண்டா அக்டோ அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடக்குது அந்த லக்னோங்கிற பகுதியில் வந்து இந்துக்கள் வந்து எழுவத்தோரு சதவீதம் முஸ்லீம்கள் இருபத்தாறு சதவீதம் அப்போ எழுவத்தோரு சதவீதம் இருந்தால் கலவரம் வராதுங்கிறார் இவர் நாங்கள் நிறைய இருந்தால் கலவரம் வராதுங்கிறாரு அவங்க எழுவத்தொன்று இருக்கிறாங்க முஸ்லீம் இருபத்தாறு இருக்கிறாங்க லக்னோவில் அங்கே கலவரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு கலவரம் வந்திருக்கு அப்போ இவருடைய அந்த புள்ளி விவரம் வந்து அவர் சொல்வதை பொய்யாக்குது அதே மாதிரி வந்து புலந்து ஷஹர்னு ஒரு ஊர் இருக்குதுங்க அந்த ஏரியாவில் ஒரு பெரிய கலவரம் நடந்திருக்கு அது ரெண்டாயிரத்தி நாலில் இந்த புலந்து சகரில் இந்துக்கள் எழுபது சதவீதம் முஸ்லீம்கள் வந்து இருபத்தொம்போது கலவரம் நடந்த அனைத்துலேயும் பாருங்கள் இந்துக்கள் தான் மெஜாரிட்டியாக இருப்பாங்க அதுக்கு தான் சொல்கிறேன் இந்து கலவரம் நடந்த அனைத்து பகுதியிலையும் முஸ்லீம் சிறுபான்மை தான் முஸ்லீம் சிறுபான்மையாக இருந்தால் பாதுகாப்பாக இருப்பாங்க முஸ்லீம் பெரும்பான்மையாக இருந்தால் தான் கலவரம் வரும்னு அவர் சொல்கிறார்ல அது அந்த புலந்து சகருடைய புள்ளி விவரம் வந்து அதையும் பொய்யாக்குது அதே மாதிரி முசாஃபர் நகர் பேர் அரபியில் அந்த முஸ்லீம்கள் பேர் மாதிரி தெரியும் ஆனால் முசாஃபர் நகர் பகுதியில் வந்து செப்டம்பரில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் கலவரம் நடக்குது அந்த கலவரத்தில் வந்து இந்துக்கள் வந்து ஐம்பத்தி நாலு சதவீதம் அங்கே முஸ்லீம்கள் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் மெஜாரிட்டி அவங்க தான் அவங்க மெஜாரிட்டியாக இருந்தால் பாதுகாப்பாக இருப்பாங்கன்னு சொல்கிறாரில் பாதுகாப்பாக இருக்கலை அங்கே பெரிய கலவரம் அடிச்சிருக்கு அதே மாதிரி கோரக்பூர் கலவரம் கோரக்பூர் தான் இவருடைய ஊர் யோகியுடைய சொந்த சொந்தத் சொந்த தொகுதி கோரக்பூர் கோரக்பூர்லாம் அவர் நின்றார் அவருடைய சொந்த தொகுதியில் வந்து மே ரெண்டாயிரத்தி ஏழில் ஒரு கலவரம் நடக்குது அங்கே உள்ள சதவீதம் என்னன்னு கேட்டால் இந்துக்கள் எண்பத்தஞ்சு சதவீதம் முஸ்லீம்கள் வந்து பதிமூணு மற்ற ஜாதிகள்லாம் இருப்பாங்களே அது அது எண்பத்தஞ்சு இந்துக்கள் முஸ்லீம்கள் பதிமூணு அப்போ எண்பத்தஞ்சு சதவீதம் யோகியுடைய தொகுதியில் வந்து இந்துக்கள் இருக்கிறாங்க முஸ்லீம்கள் பதிமூணு சதவீதம் இருக்கிறாங்க அங்கே கலவரம் நடக்குது இவர் சொன்ன புள்ளி விவரத்தை இதெல்லாம் அந்த த நாட்டு நிலவரம் வந்து பொய்யாக்குது அதே மாதிரி வந்து மீரட் கலவரம் அஞ்சாவது கலவரம் மீரட் கலவரம் இது வந்து ஏப்ரல் மே ரெண்டு மாதம் அந்த கலவரம் நடந்துச்சு ஒன்றா ரெண்டு நாள் தொடர்ச்சியாக ரெண்டு மாதம் நடந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நடக்குது இது அந்த அந்த பகுதியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்துக்கள் வந்து அறுபத்தி மூணு சதவீதம் அந்த மீரட் பகுதியில் முஸ்லீம்கள் வந்து முப்பத்தி நாலு பாதிக்கு பாதி அவங்க அறுபத்தி நாலு இவங்க முப்பத்தி நாலு அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அது அதில் நூறு பேருக்கு மேலே கொல்லப்பட்டாங்க பெரிய கலவரம் அது ரெண்டு மாதத்தில் அப்போ இந்த மீரட்டு பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க மெஜாரிட்டியாக இருக்கிறாங்க கலவரம் நடந்திருக்கு சிறுபான்மை மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அது ஒன்று இருக்குது அடுத்து வந்து காசி மோடியுடைய தொகுதி காசி வாரணாசி இது அவர் யோகி தொகுதியிலையும் அவங்க தான் மெஜாரிட்டியாக இருக்கிறாங்க கலவரம் வந்திருக்கு வாரணாசி காசியிலேயும் என்னஞ்சிருக்கு கலவரம் வந்திருக்கு அது எப்போ வந்திருக்குன்னு கேட்டால் மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்திருக்குது ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருபத்தி அஞ்சு அதில் வந்து இந்துக்கள் வந்து எண்பத்தி நாலரை சதவீதம் இருக்கிறாங்க முஸ்லீம்கள் பதினாலு தான் எண்பத்தி நாலுக்கு பதினாலு அப்போ முஸ்லீம்கள் சிறுபான்மையாக இருந்தாங்கன்னா பாதுகாப்பாக இருப்பாங்க நான் அவங்க மெஜாரிட்டியாக போனால் தான் தகராறு இழுப்பாங்கன்னு ஒரு சொல்றாருல அது பொய்யாக்குது இந்த புள்ளி உரம் பொய்யாக்குது அதே மாதிரி வந்து ஏழாவது கான்பூரில் கலவரம் இந்த கான்பூர் கலவரம் வந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபதில் நடக்குது இந்த கலவரத்தில் நடந்த பகுதியில் இந்துக்கள் வந்து எழுபத்தெட்டு சதவீதம் முஸ்லீம்கள் இருபது சதவீதம் அப்போ காவாசி கூட இல்லை காவாசி நிற்க மாதிரி காவாசி கொஞ்சம் மேலே இருக்கிறாங்க அப்போ அந்த கலவரத்தில் என்ன முஸ்லீம்கள் சிறுபான்மையாக இருந்து என் கலவரம் வந்துச்சு இந்துக்கள் தானே பெரும்பான்மை அவங்கள பாதுகாத்துருப்பாங்கன்னு சொல்கிறீங்கள பாதுகாத்துருப்பாங்கன்னா அந்த கலவரம் வந்திருக்கக்கூடாத அந்த ஒரு அடிப்படையும் அந்த புள்ளி ஓரம் அது மாதிரி அலிகர் அலிகர் வந்து முஸ்லீம் யூனிவர்சிட்டி இருக்கிறதுனால முஸ்லீம்கள் பகுதி மாதிரி நமக்கு தெரியும் முஸ்லீம் யூனிவர்சிட்டி இருக்கே தவிர அங்க மெஜாரிட்டி யாருன்னு கேட்டா இந்துக்கள் அறுபத்தோரு சதவீதம் முஸ்லீம்கள் வந்து முப்பத்தி ஏழு சதவீதம் அது இது வந்து ஆயிரத்து ரெண்டு கலவரம் அங்கே நடக்குது எல்லாமே உத்தரப்பிரதேசம் இல்ல உத்தரப்பிரதேசம் ஊப்பில அவருக்கு யோகி பேசுனதுனால இஸ்லாமியர்கள் இந்தியாவில் அதிகமா இருக்கக்கூடிய பகுதி உத்தரப்பிரதேசம் இருபது சதவீதம் அவருபிரதேசம் மற்ற மாநிலத்தோடு போது ஆமா இதுலயும் இருப்பாங்க அதாவது அசாமில் ஜாஸ்தி அசாமில் முப்பத்தஞ்சு சதவீதம் இருக்கிறாங்க அதிகம் அங்கே தான் அங்கே அதிகம் தான் அசாம்லாம் ஜாஸ்தி அப்போ இப்போ அதாவது அலிகர் கலவரம் ரெண்டு பேரும் நடக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டு கலவரம் நடக்குது அங்கே வந்து இந்துக்கள் வந்து அறுபத்தி ஒரு சதவீதம் முஸ்லீம்கள் முப்பத்தி ஏழு அப்போ இதுவும் ஊப்பியில்தான் இருக்கிறது ஊபியுடைய புள்ளி விவரத்தவரை அங்கே உள்ள அதிகார்ட்டு கேட்டால் சொல்லியிருப்பாங்க யார் மெஜாரிட்டியாக இருந்தால் கலவரம் வருதுன்னு அப்படி இருந்தால் அவர் மாற்றி தான் பேசியிருக்கணும் அந்த யூபியின் நலவரத்தை பேசுனா யூபியுள்ள கலவரத்தை நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் அதே மாதிரி வந்து ஒன்பதாவது கலவரம் வந்து பரேலிங்கிற ஊரில் நடக்குது கலவரம் அந்த கலவரம் அது ரெண்டு கலவரம் அது ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டு கலவரம் நடக்குது அங்கே இந்துக்கள் வந்து அறுபத்தி ஏழு முஸ்லீம்கள் முப்பத்தொன்று அப்போ இந்துக்கள் அதிகமாக இருக்கிற பரேலிங்கிற பகுதியில் வந்து கலவரம் நடந்து பாதிக்கு இருக்கிறாங்க அவங்க டபுள் இருக்கிறாங்க முஸ்லீம்கள் அதில் பாதி தான் இருக்கிறாங்க அங்கே கலவரம் நடந்திருக்குது அதே மாதிரி மதுராவில் கலவரம் நடந்திருக்குது ரெண்டாயிரத்தி பதினாறில் அங்கே எவ்வளோ இருக்காங்கன்னா எண்பத்தி ஏழு சதவீதம் இந்துக்கள் முஸ்லீம்கள் வந்து பதினோரு சதவீதம் பதினோரு சதவீதம் இருக்கிறவங்க பாதுகாப்பாக இருப்பாங்கன்னு அவர் சொல்கிறாரு பதினோரு சதவீதம் இருக்கிற மக்களுக்கு எதிராக தான் அந்த கலவரம் நடந்துச்சு மத கலவரம் நடந்திருக்கு அதே மாதிரி சஹாரம்பூர் சஹாரம்பூர் ரெண்டாயிரத்தி பதினேழில் கலவரம் நடக்குது அந்த கலவரத்தில் வந்து இந்துக்கள் எவ்வளோன்னா ஐம்பத்தி ஒம்பது புள்ளி ஆறு ஐம்பத்தி அறுபதுன்னு வச்சுக்கிறோம் முஸ்லீம்கள் வந்து முப்பத்தி எட்டு அப்போ அவங்க வந்து அறுபது இவங்க முப்பத்தெட்டு கணக்கில் இருக்கிறாங்க அங்கே கலவரம் வருது இந்துக்கள் அதிகமாக இருந்தால் அது கலவரம் வராதுங்கிறாங்கல்ல அது ஒரு விஷயம் மாதிரி பைசா பாத்து பன்னெண்டாவது இது பைசா பாத்து பைசா பாத்தில் வந்து ரெண்டு கலவரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது இந்த அங்கே சதவீதம் ஒன்று பார்த்தா இந்துக்கள் ஐம்பத்தி ஒன்று முஸ்லீம்கள் நாற்பத்தி ஏழு கொஞ்சம் நெருக்கி இருக்கிறாங்க இது ஒன்றில் மட்டும்தான் பாக்கி எல்லாமே மூணு மூணு பங்கு காவாசி அப்படி தான் இருக்கிறாங்க அப்போ அதே மாதிரி பதிமூணாவது கலவரம் வந்து பிஜ்னூருங்கிற கலவரம் இது ரெண்டாயிரத்தி பதிமூணில் உள்ளது அதுலேயும் இந்துக்கள் ஐம்பத்தி ஒன்று முஸ்லீம்கள் நாற்பத்தேழு இந்த கடைசி ரெண்டில் தான் கொஞ்சம் அதாவது நாலு சதவீதத்த அப்போ கம்மி தான் அப்போ முஸ்லீம்கள் தான் குறைவாக இருக்கிறாங்க அப்போ முட்டு மொத்தமாக ஊப்பியில் நடந்த பெரிய கலவரங்கள் பதிமூணு தான் நாற்பத்தேழுக்கு பிறகு நாடு சுதந்திரம் அடைஞ்ச பிறகு பதினே பதிமூணு கலவரங்கள் நடந்திருக்குது அப்போ கலவரத்தை வச்சு தான் இடப்படணும் பாதுகாப்பாக இருக்கிறாங்களா இல்லை என்பது கலவரத்தில் பாபர வசதி இடிப்பு கலவரமும் வரும் பாபர் மசீது போட்டெலாம் இருக்குதுல்ல அது வச்சு அதை வச்சுலாம் வந்திருக்கும் அப்போ பல பல கலவரங்கள் வந்திருக்குது பல பாபர் மசூதியும் காரணமாக இருக்குதுன்னு வைங்களேன் அந்த வருஷத்து தொண்ணூற்றி ரெண்டில் வந்து பைசா பார்த்தலாம் பாபர் மசூதி தான் அந்த பாபர் மசூதி தொண்ணூற்றி ரெண்டுலாம் வரக்கூடியலாம் அது வந்துடும் அதை ஒட்டி அப்போ இப்போ என்னென்ன பதிமூணு கலவரங்கள் நடந்திருக்குது இது எல்லாமே இந்து பெரும்பான்மை பகுதி இந்து பெரும்பான்மை பகுதியில் கலவரம் நடந்திருக்கு அப்போ ஊப்பியில் வந்து முஸ்லீம் பெரும்பான்மையாக இல்லை ஊர்களை எடுத்து பார்த்தீங்கன்னா வந்து கைரானாங்கிற ஒரு பகுதி இருக்குது அங்கே அறுபது சதவீதம் முஸ்லீம்கள் மற்றவங்க இந்துக்கள் வந்து அது கம்மியாக இருக்கிறாங்க ஓ முஸ்லீம் பெரும்பான்மை முஸ்லீம்கள் ஜாஸ்தி அங்கே வந்து ஏதோ ஒரு கலவரம் இருக்காண்டா ரெண்டாயிரத்தி இருபதில் ஒரு கலவரம் வருது அந்த கலவரம் வந்து இந்து முஸ்லீம் கலவரம் இல்லை அதாவது சிஏஐக்கு எதிராக போராட்டம் நடத்தும் போது அதிகாரிகளுக்கும் முஸ்லீம்களுக்கு மத்தியிலான துப்பாக்கி சூடு வரைக்கும் போனிச்சு அதிகார வர்க்கத்தை அதை அது மத மத பிரச்சனை இல்லை அப்போ இந்த மெஜாரிட்டியா இருக்கிற கைரானாவில் வந்து மெஜாரிட்டியா முஸ்லீம்கள் இருக்காங்க இந்துக்களுக்கு ஏதாவது ஒன்றும் அவங்க செய்யலை அதே மாதிரி தேவ்பந்துங்கிற ஒரு ஒரு வந்து பெரிய யூனிவர்சிட்டி இஸ்லாமிய யூனிவர்சிட்டி அங்கே தான் இருக்குது உலகத்திலே பெரிய இஸ்லாமிய யூனிவர்சிட்டி வந்து தேவ்பந்து தான் ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் மௌடவி படிக்கிறாங்கல்ல அந்த ஊர் வந்து தேவபந்துங்கிற ஊர் அந்த ஊர்ல வந்து எழுவது சதவீதம் முஸ்லீம் இருக்கிறாங்க முஸ்லீம் தான் ஜெயிப்பாங்க வேட்பாளர்லாம் கூட இப்ப தான் முஸ்லீம்கள் ரெண்டு மூணா பிரிஞ்சதுனால அதுல பிஜேபி ஜெயிச்சிருக்கிறாங்க அப்ப எழுபது சதவீதம் இருக்கிற ஊர்ல ரெண்டாயிரத்தி இருபதுல கலவரம் இருபது நாள் நீங்க விளங்கிக்கிற சிஐஏன்னு சொல்லி இருபதுல தான் அந்த சி நடந்து சிஏஐக்கு எதிராக அவங்க கிளர்ந்தெழுந்து போராட்டம் பண்றாங்க அதுல வந்து போலீஸார் மறிக்கிறாங்க அதுல துப்பாக்கி சூடு கண்ணீர் புகை அந்த மாதிரியான விஷயங்களை வந்து கலவர கணக்கில் வைப்பாங்க வேற இந்து முஸ்லீம் கடவுள் நடக்கல முஸ்லீம் மெஜாரிட்டியா இருந்தால் அதிகார வக்கத்துல உரிமை மறுக்கப்படும் போது நடக்கலாம் நடக்கிறது அப்ப தேவபஞ்சல தேவபந்தில் இந்துக்களையும் அவங்க தாக்கல மெஜாரிட்டி இருக்கிறாங்கல்ல எழுபது சதவீதம் இருக்கிறாங்க முப்பது சதவீதம் இந்துக்கள் இருக்கிறாங்கன்னா இவங்க அந்த முப்பது சதவீதங்களை தாக்கியிருப்பாங்கல்ல வேற பகுதியில் கலவர் நடக்கும் போது கூட இங்கே நடக்கலை அதுக்கு பதிலடியா கூட என்ன செய்யலாம் அங்க அடிக்கிறாங்க நம்ம இங்க அடிப்போம்னு சொல்ல நினைப்பாங்கல்ல அப்படி கூட முஸ்லீம் பெரும்பான்மை பகுதியில் நடக்கவே இல்லை அதே மாதிரி முஸ்லீம் பெரும்பான்மையாக இருக்கிற இன்னொரு நகரம் நக்லாங்கிற ஊர் நான் சொல்கிறேன் முஸ்லீம்கள் மெஜாரிட்டியாக உள்ள ஊர்கள் மட்டும் நான் சொல்கிறேன் இந்துக்களை விட முஸ்லீம்கள் ஜாஸ்தியாக இருக்கிறது அந்த நக்குலாங்கிற ஊரில் வந்து அறுபத்தஞ்சு சதவீதம் இருக்கிறாங்க அதுலேயும் ரெண்டாயிரத்தி இருபதுல தான் நடக்கிறது இந்த சின்ன அது இந்துக்களுக்கு எதிரானது இல்லை அரசுக்கு எதிரானது அரசுக்கு எதிரான சிஐக்கு எதிரானது தான் நக்லாவுலையும் நஜீபாபாத்து ஒரு நகரம் இருக்குது அதுலயும் வந்து செய்கிறது கேட்டால் அறுபது சதவீதம் இருக்கிறாங்க முஸ்லீம் மெஜாரிட்டி மெஜாரிட்டி அதுலேயும் சிஐக்கு தான் நடந்திருக்கு சிஐஏ சம்மந்தமா பிரச்சனை கலவரம் சன தள்ளுமுடிலாம் கலவரம் அது போலீஸோடு நடக்கிறத வந்து இந்து மதத்து கலவரம் ஆக்க முடியாது போலீஸோட மோதல் வரும்போது அந்த கண்ணீர் புகை குண்டு தடியடிலாம் நடத்துவான்ல அதை கலவரம்ங்கிற கணக்கில் காட்டுவாங்க அதெல்லாம் வந்து இந்து முஸ்லீம் ஏற்ற கிடையாது அதுக்கு அதில் அது ஒன்றும் செய்யவே இல்லை அதே மாதிரி அந்த இருக்கிறது அறுபது சதவீதம் இருக்குது முஸ்லீம்கள் ஆனால் ஊர்கடம் நடந்தது வரைக்கும் சுதந்திர இந்தியாவில் முஸ்லீம்கள் அறுபது சதவீதம் இருக்கிறாங்க அவங்க முப்பதோ முப்பத்தஞ்சு சதவீதம் இந்துக்கள் இருக்கிறாங்க ஒரு சிலம்பலும் ஒரு தகராறுமே அந்த ஊரில் நடந்ததே இல்லை முஸ்லீம் மெஜாரிட்டியான ஊரில் பாதுகாப்பாக இருக்க முடியாதுங்கிறாரில் இருக்கிறாங்க பாதுகாப்பு அன்னைக்கு இருக்கிறாங்க அதே மாதிரி வந்து தரவுலாண்டு ஒரு பகுதி இருக்குது எழுபது சதவீதம் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க எந்த கலவரமும் கிடையாது சிஐ கூட அவங்க இந்த மாதிரி போராட்டம் பண்ணலை அவங்க அவங்க ஒன்று வேலை ஒன்று இருக்கிறாங்க எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காத ஊராக இருக்கிறது எழுபது சதவீதம் இருக்கிறாங்க அப்போ எழுபது இருக்கும்போது முப்பது சதவீதம் மக்கள் மேலே தாக்குதல் நடத்தலாம்ல முஸ்லீம்கள் மெஜாரிட்டியாக இருக்கிறது முஸ்லீம் நினைக்கிறதே இல்லை அப்படி வேறு இடத்துல கலவரம் நடந்தால் கூட அதனுடைய தாக்கம் இங்கே வராது நம்ம சகோதரர்களாக இருப்போம் அண்ணன் தம்பியாக இருப்போங்கிற மாதிரி தான் படவிக்கிட்டு இருக்கிறாங்க அதே மாதிரி வந்து கபாலின்று ஒரு பகுதி இருக்கிறது அது வந்து எழுவத்தஞ்சி சதவீதம் இங்கே மட்டும் ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு கலவரம் வருது முஸ்லீம் மெஜாரிட்டி ஏரியா முஸ்லீம் மெஜாரிட்டின்னா இது முசாஃபர் நகர்னு சொன்னதுல ஒரு கலவரம் அதுக்கு பக்கத்தில் உள்ள ஏரியா அங்கே வந்ததுனால அதன் தொடர்ச்சியாக இங்குள்ள கலவரம் நடந்திருக்கு அது ஒன்றுல தான் முஸ்லீம்கள் மெஜாரிட்டி இருக்கிற பகுதி நடந்திருக்குது அது முசாஃபர் நகர் கலவரமும் இதுவும் ஒரே டைமில் நடந்தது முசாஃபர் நகர் பக்கத்தில் சென்னையில இருந்த தாம்பரத்தில் எதிரொலிக்கும்ல அந்த மாதிரி அடிப்படையில் அந்த கவாலிங்கிற பகுதி நடந்திருக்குது அதே மாதிரி லஹாருங்கிற பகுதியும் அந்த முசாஃபர் நகர் ஒட்டின பகுதி அதுலேயும் நடந்திருக்கு இந்த முசாஃபர் நகர் கலவரத்தை ஒட்டி அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு முசாஃபர் நகர் கலவரம் இந்து மெஜாரிட்டியாக இருக்கிற பகுதி நடக்குது அதை ஒட்டி உள்ள கவாலி லஹார் இந்த ரெண்டு பகுதியிலேயே அதனுடைய தாக்கமாக சில கலவரங்கள் நடந்திருக்கு அவன் செய்யுமா தொடர்ச்சி இருக்கும்ல சங்கிலி தொடரா இது ரெண்டு தான் நடந்த கலவரம் மொத்தத்திலேயே முஸ்லீம் மெஜாரிட்டி இருக்கிற ஊர்லேயே அதே மாதிரி வந்து தஹ்டூன் என்ற ஒரு பகுதி இருக்குது ஐம்பத்தஞ்சு சதவீதம் முஸ்லீம்கள் இது ரெண்டாயிரத்தி பதினேழு இது வந்து இந் மத பிரச்சனை ஒரு தலித்துகளுக்கும் முஸ்லீம்களுக்கும் உள்ள சண்டை எங்க உத்தரப்பிர நிலப்பிரச்சனை ஒரு சண்டை வந்து எங்களுக்கு சொந்தம் உங்களுக்கு சொந்தம்னு ஒரு தகராறு வரும்போது ஒரு ஒரு சின்ன ஒரு மோதல் வந்திருக்கு தலித்துகளுக்கும் முஸ்லீம்களுக்கும் உள்ள ஒரு மோதல் ஐம்பத்தஞ்சு சதவீதம் இருக்கிறாங்க அதே மாதிரி கங்கோங்கிற ஊர்லையும் இதே ரெண்டு பக்கத்து பக்கத்தில் உள்ளது அந்த நிலப்பிரச்சனை சம்பந்தமாக தகராறு நடக்கும் போது இது நடந்திருக்க தவிர இந்து மக்களுடைய பிரச்சனைக்கு எதிராக இது வந்து எந்த ஒன்றுமே என்ன செய்யல முஸ்லீம் பகுதி நடக்கல அப்ப ஆனா வந்து இந்துக்கள் மெஜாரிட்டியா இருக்கிறது நடந்திருக்கு எல்லாமே நடந்த எல்லா கலவரங்களுமே அப்படி இருக்கும் பொழுது இது யோகி சொல்றது எப்படி சரியா வரும் அவர் புள்ளி வரம் காட்டணுமா இல்லையா சும்மா சொல்லலாம் இங்க ஒரு ஆள் இருந்தா கூட நீ பாதுகாப்பா இருப்ப அவங்க ஐம்பது பேர் அப்படின்னா வார்த்தைக்கு சொல்லலாம் உணர்வை தூண்டி விடுற மாதிரி உணர்வை தூண்டி விடலாமே தேவ அப்படி அப்படி இல்லையே ரிசல்ட் அப்படி இல்லையே இல்ல அவர்கள் தொடர்ச்சி ஆர்எஸ்எஸ் பரப்புகின்ற ஒரு பிரச்சாரம் வந்து பாயிமாறு எண்ணிக்கை அதிகமாயிட்டு இருக்குப்பா ஆறு குழந்தை பாட்டுக்கு எண்ணிக்கை அதிரச்சுகிட்டே இருக்கிறான் இந்தியால நம்ம எண்ணிக்கை குறைஞ்சிட்டே வரும் அவங்களோட எண்ணிக்கை அதிகமாகுது குழந்தை பெறவன்னு சொல்றாங்க இன்னும் மதம் மாத்துறாங்க அதனால அதெல்லாம் நிறைய நடக்குது அந்த வடிவங்கள் நிறைய நடக்குது அதனால முஸ்லீம் எண்ணிக்கை இது ஏறிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற அந்த விமர்சனத்தையும் வைக்கிறாங்க அதான் முஸ்லீம் எண்ணிக்கை ஏறிட்டு இருக்குங்கிறாங்கல்ல அது எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்துக்கள் முஸ்லீம்கள் எல்லாமே வட இந்தியாவில் டூ பாயிண்ட் ஃபோருங்கிற கணக்கில் இருக்கிறாங்க அதை டூ பாயிண்ட் ஃபோர்னு சொன்னால் ஒரு ரெண்டு ரெண்டு பேர் ரெண்டு பேர் வந்து ரெண்டு புல் ரெண்டரை பேரை உண்டாக்குறாங்க அப்படி டூ பாயிண்ட் ஃபோர்னு சொன்னால் ஒரு கணவன் மனைவி சேர்ந்து ரெண்டு புள்ள பெற்றாங்கன்னா டூ பாயிண்ட் வாங்க ரெண்டு புள்ள பெற முடியாது ரெண்டு ஜோடிக்கு வந்து என்ன செய்யும்னா ஒன்று கூடும் ஒன்று கூடும் டூ பாயிண்ட் ஃபோருங்கிற கணக்கு தான் வட இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் குடும்ப கட்டுப்பாடை கடைப்பிடிச்சி கம்மி ஆகிட்டாங்க எல்லாருமே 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 கம்மியானது எடுத்துக்கிட்டாலும் தான் அப்படி ஆகிருக்குறாங்க முஸ்லீம்களுடைய ரெண்டு பாயிண்ட் டூ பாயிண்ட் ஃபோர்னு வட இந்தியாவில் இருக்கிற மாதிரி தான் இந்துக்களுக்கு இருக்குது அப்போ அவங்களெலாம் வந்து குடும்ப கட்டுப்பாடை கடைப்பிடிக்காமல் பிள்ளை எந்தளவுக்கு பெறுறாங்களோ அதே லெவலில் தான் முஸ்லீம்களுடைய இதுவும் இருக்குது அதாவது வட இந்தியாவில் கிராமப்புறங்களில் என்ன செய்வாங்கன்னா இந்த புள்ளை பெறுவது வந்து கணக்கெல்லாம் பெறுவாங்க அது முஸ்லீம் பெறுவாங்க இந்துக்கள் பெறுவாங்க மத அடிப்படையில் அல்லது நகர்ப்புறங்களில் விழிப்புணர்வு என்ன செய்வாங்கன்னா ஒரு பிள்ளைய போதும்னு இருந்துருவாங்க அப்படி முஸ்லீம் இருப்பாங்க இவங்களும் இருப்பாங்க அந்த நகரம் கிராமங்கிற வகையில் ஒரு பிரிவினை இருக்குமே தவிர அது இந்து முஸ்லீம்ங்கிற வகையில் இந்த ஜனத்தொகை பெருக்கம் இருந்தது கிடையாது எல்லாத்துலேயும் மதத்தை பூத்தி ஒரு வேறுபாடு வேறுபாடு உண்டாக்குறாங்க அப்போ ஜனத்தொகை புள்ளி ஒருத்தர் எடுத்து காட்டுங்க முஸ்லீம் கூட எதுவும் டூ பாயிண்ட் ஃபோர் தான் சொல்கிறீங்க இந்துக்களுக்கும் டூ பாயிண்ட் ஃபோர் தான் இருக்கிறாங்க அந்த ரேஞ்சில் வளர்ந்துக்கிட்டு போகிறாங்க அதாவது ரெண்டு தம்பதிகள் இருந்தாங்கன்னு சொன்னால் அஞ்சு பேர் ஆயிடுவாங்க அஞ்சு பேர் உண்டாக்குவாங்க ரெண்டு தம்பதி உங்க நாள் நாளாக அவங்க சந்தி ரெண்டு பேருக்கு சேர்ந்து அஞ்சு புள்ள இருக்கும் அப்போ ஒன்று ஒன்று கூடிட்டு இருக்கும் ஒரு ஒரு தம்பதிக்கு அரை புள்ள கூடும் கணக்கில் வளர்ச்சி விகிதம் இருக்குதுங்கிறாங்க அப்போ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படித்தானே நாங்கள் இருக்கிறோம் நீங்கள் இருக்கிறீங்க அப்போ வந்து அதிகமாக பெருகிட்டு போறோம்னா நாங்கள் டிஃப்ரெண்டாக இருந்தா தான் சொல்லணும் இந்துக்களுடைய அதே டூ பாயிண்ட் ஃபோர் தான் முஸ்லீம் இருக்கிறாங்க அப்போ அது கிடையாது ஆனால் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால் இந்த மத மாற்றங்கிற விஷயம் இருக்குது இருக்குது மதமாற்றம்ங்கிறது வந்து ஒன்று வந்து எங்கள்கிட்ட இஸ்லாம மதம் மாறினாலும் சரி தான் அவங்க பௌத்த மாதிரி மாறினாலும் உங்களுக்கு குறையும்ல எங்கள்கிட்ட சேராட்டா பௌத்தர்களை நிறைய மாறுறாங்க அம்பேத்கர்லாம் அப்படித்தான அம்பேத்கரை ரசிக்கிறவங்க அப்படித்தானே போவாங்க ஆமாம் அம்பேத்கரை பின்பற்றி நிறைய பேரு லட்சக்கணக்கானவரு பௌத்தத்தை தழுவுனாங்க ஆனா அவர் இருக்கும்போது பெரிய லெவல்ல மாறலை பெரிய ரொம்ப அவர் எதிர்பார்த்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவு வரல இந்துவானா சாவ மாட்டேங்குறதுக்காக என்ன செஞ்சாரு அவரு பௌத்த மதத்தை தழுவுனாரு அவரை விரும்பக்கூடியவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அந்த பௌத்த மதத்து கொஞ்சம் பேர் போவாங்க நிறைய பேர் மாறுறாங்களா பௌத்தம் கொஞ்சம் போறாங்க கொஞ்சம் அந்த மாதிரி பகுதியா இதுல எல்லா எல்லா பகுதியிலுமே அந்த இந்து மதம் பட இந்தியாவுல பிரச்சனை வரும்போது மூணு சாய்ஸ் அவங்களுக்கு முன்னாடி இருக்குது ஒன்னு பௌத்தர் ஆயிடுவாங்க அல்ல ஒன்று கிறிஸ்டின் ஆயிடுவாங்க ஒன்னு முஸ்லீம் ஆயிடுவாங்க அதிகம் நடக்குது முஸ்லீம் ஜாஸ்தியாக இருக்கு முஸ்லீமாக தான் மாறுறாங்க முஸ்லீமாக தான் பேர் ஜாதிய முத்திர ஒன்னே அழிஞ்சிருக்க அது அழிஞ்சிருங்கிறதுனால போறாங்க அப்ப இதுக்கு வந்து இப்போ நாங்க வந்து வித்தலாவச்சு அழைக்கிறது இல்ல அதுக்கு காரணம் நீங்கள் தான் அவன் வர்றான்னு கேட்டா நீங்க புரட்டீங்க அதுக்கு நாங்க எப்படி காரணமாகவும் நீங்க ஒழுங்கா நடத்தாத காரணத்தினால வர்றானே தவிர இதே சமத்துவம் சகோதரத்துவத்தை அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னு அவன் வரப்போகிறான் அவனுக்கு அர்ச்சகர் ஆவர உரிமை அவனும் கேட்டுக்கிட்டு நிக்கிறான் நீ கொடுத்தவ வருவானா கோயிலுக்கு நீ போற மாதிரி அவனையும் ஊட்டின்னு அவன் இஸ்லாத்துக்கு வரப்போறான் அப்ப இஸ்லாத்தை நோக்கி வர்றாங்கங்கிறது இஸ்லாத்தின் நீ கோவப்படக்கூடாது உங்களுடைய பார்த்து உங்களை திருத்திக்கிறணும் அப்ப இந்த இந்த காரணத்தினால இஸ்லாத்தை நோக்கி போறாங்களா நம்ம அதை களை எடுத்தோம்னா காப்பாத்திக்கிறலாம் அப்படிதான் நினைக்கணும் மத மாற்றம் ஆண்டு ஆண்டு தூரம் தான் இருக்கு அடந்துட்டுதான் அணந்துடும் அது இந்த மாதிரி கலவரங்களுக்கு பின்னாடி அப்படி வர்றாங்க அவை வர்றாங்க வர்றதுனால தான் சதவீதத்தில் நம்ம கொஞ்சம் கூட இருக்கிறோம்ல அதுவே காட்டுதுல இப்போ வந்து பிறப்பு விகிதம் வந்து ரெண்டுமே டூ பாயிண்ட் ஃபோராக இருக்கிறோம் ஆனால் சதவீதத்தில் என்ன செய்யறோம்னா முஸ்லீம்களுடைய சதவீதம் கூடி இருக்கு கணக்கெடுக்கும் போது அது எங்க இருந்து கூடும் இந்த மாதிரி வர்றதா அந்த பிறப்புல பிறப்புல கூடலன்னா மதம் மாதிரி தானே கூட முடியும் மத மாற்றத்திற்காக நீங்க தலித்துக்கள் மத்தியில எதுவும் வேலை பாக்குறீங்களா இல்ல நம்ம இஸ்லாமை பொறுத்த வரைக்கும் வந்து நாங்க அந்த வெறுக்க பண்றது இல்லை உலகத்துல எங்கயுமே பண்றது இல்ல அது இஸ்லாமிய நாடுகள் சொல்லி பணக்கார நாடுகள் எல்லாம் கூட இருக்காங்கல்ல அவங்களெல்லாம் வந்து பரப்ப மாட்டேங்க இல்ல பரப்ப மாட்டாங்க மிஷினரி மாதிரி இந்த கிறிஸ்துவத்தில எல்லாம் பரப்புறாங்கல்ல உங்க மூணு மதமுமே பரப்புவதற்கான மதம் அந்த இறைவனை கொண்டு சேர்ப்பதற்கான மதம் தானே சொல்றாங்க இல்லையா இல்ல பரப்புறதுன்னா அதை வந்து எடுத்து சொல்லுவோம் சிறந்ததுன்றது அதுக்கு ஒரு நிறுவனமாக வைத்துக்கொண்டு இஸ்லா நீங்கள் வந்தீங்கன்னா படிப்பு தருவோம் மருத்துவ உதவி தருவோம் அந்த மாதிரியாக சொல்லி சேர்க்குற விஷயம் இஸ்லாத்தில் கிடையாது இப்போ சவுதி அரேபியா போன்ற நாடுகள்லாம் இந்த நாட்டில் உள்ளவங்களுக்கு நிதி உதவி செய்கிறாங்க எதுக்கு தருவாங்கன்னா பள்ளிவாச கட்டுறது தருவாங்க அவங்க வந்து இந்த மதமாற்றுறது நிகழ்ச்சி நடத்துறவுன்னு மிஷனரி ஒர்க்கு தரமாட்டாங்க

அந்த பணக்காரர் அங்க உள்ள பணக்காரங்க அந்த பரப்பு இருக்க வேண்டி மிஷினரிக்கு நிறைய செய்யறாங்க அதனால நாங்க அந்த மிஷினரி ஒர்க்லாம் வந்து நீ அவன்கிட்ட இருக்கிற பணத்தை அது மாதிரி கொடுத்தான்னு சொன்னா இங்கயும் அவ்வளவு செய்யலாம் அவனும் செய்யறான் நாங்களும் ஆர்வம் காட்டுறது இல்ல விரும்பி விளங்கி வந்தா வரட்டும் இது வரவதற்குன்னு நம்ம உள்ள அஜென்டாவா எடுத்து செய்ய கூடாதுன்னு நாங்க இருக்கிறோம் விரும்பி எப்படி வருவாங்க பொங்க கடையை சொல்ல நீங்க சொல்லலாம் அத மற்ற மதத்துக்காரங்க ஏற்கலாம் இல்லன்னா சரிங்க அப்படி கிளம்புறவங்க விரும்பி இப்படி வருவாங்கன்னா அவங்க பகுதியில் வாழக்கூடிய சக முஸ்லிம்களை பாத்து வர்றதுதான் அத விரும்பி வர்றது எப்படின்னு கேட்டா ஒரு தெருவுல இருப்பாங்க அவன் இவன் எப்படி படவானோ அவன் எப்படி படவானுன்னு பாப்பாங்க மாய்மார்கள்லாம் நம்ம சாப்பாடு தர்றாங்க அவங்க கிட்ட வராதுங்குறாங்க அப்படிதான் அந்த மாதிரி தான் வர வைக்கிறேன் அது மாதிரி பக்கத்துல உள்ள முஸ்லிம்களை பார்த்து இவங்களோட சேர்ந்துகிட்டோம்னா நம்ம சகோதரர்களா இருக்கணும் அப்படி பிரச்சாரம் பண்ணி அந்த மாதிரிலாம் அந்த மாதிரிலாம் கிடையாது அப்புறம் இன்னொரு விமர்சனம் உத்தரப்பிரதேசம் பிரதேசம் போன்ற பகுதியில ஜிகாத் என்னது நிக்கா ஜிகாத் மேரேஜ் ஜிஹாத் லவ் ஜிஹாத் லவ் ஜிகாத் இப்ப ஃபேமஸ் ஆனா ஜிகாத் என்னன்னா முஸ்லீம்கள் வந்து திட்டமிட்டு இந்து பெண்களை அத வச்சு இந்த கேரளா ஸ்டோரின்னு கூட படம் எடுத்தாங்க ஆமா ஆமா இந்து பெண்கள்ட்ட முஸ்லீம் பெண்களே பழகி அப்புறம் அவங்கள அண்ணன்கள்ட்ட கல்யாணம் அடிச்சு மதம் மாற வச்சு அவங்களுக்கு வச்சு அதுக்கப்புறம் பரதாவை மாத்தி அந்த படத்துல கொஞ்சம் ரொம்ப ஓவர் ஐஎஸ்ஐஸ் போய் சேர்த்து மாதிரி அது பொதுமக்களே அதை ஏத்துக்கல சரி அது ஒரு பக்கம் எக்ஸ்ட்ரீமா இருக்கு அதை விடுங்க பொதுவா ஒரு இந்து பெண்களை ஒரு திருமணம் செய்து அதன் மூலமாக மதம் மாற்றுறதுக்கான அஜெண்டாவோட செய்யறாங்க அதனாலயும் நிறைய இந்து பெண்கள் முஸ்லீமா மாறிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி இல்லை கோர்ட் கேஸ் எல்லாம் கூட நிறைய வந்தது இந்த மாதிரி பாருங்க என் பொண்ணு முஸ்லீமா அவங்க மாத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அது உண்மையா அதாவது பொதுவாக இந்த காதல் விஷயம் வந்துடுச்சுன்னு சொன்னால் அது இந்துவாக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் சரி மதங்களை ஓரம் தள்ளிடுறாங்க நம்ம பார்க்குறோம் அதாவது நம்ம ஒரு ஒரு பெண் இருக்காங்கன்னு ஒரு ஆணை விரும்பிட்டாங்க எந்த மதம் எந்த மதத்து பெண்ணோ எந்த மதத்து ஆளாக இருந்தாலும் சரி வேறு மதத்துடைய ஒரு ஆணை விரும்பிட்டாங்கன்னு சொன்னால் தாய் தந்தை எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு அவங்க கூட போயிடுறாங்க சரி இந்த காதல் வந்து கண்ணை மறைக்குதுங்கிறத நம்ம கண்ணால் பார்க்குறோம் ஒரு முஸ்லீம் பெண்ணே ஒரு முஸ்லீம் அல்லாத ஒருத்தரை விரும்பிட்டார்னு சொன்னால் அவங்களோடையே போயிடுறாங்க போகும்போது என்ன செய்கிறாங்கன்னா சில பெண்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் நான் கல்யாணம் பண்ணுறேன் நான் இஸ்லாத்து எனக்கு விட முடியாது உங்களே தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் நீங்கள் இஸ்லாத்துக்கு வாங்கன்னு சொல்லி வற்புறுத்தி அந்த பெண்ணு சொல்றதை கேட்டுக்கிட்டு அபரா வரக்கூடியவர்கள் இருப்பாங்க இல்லையா அப்படி போனால் நாங்கள் விட்டுருவோம் நாங்கள் என்ன செய்ய மாட்டோன்னா அது வந்து இஷ்யூ ஆக்க மாட்டோம் நான் போகிறேன்னா போயிட்டு போவோம் நான் எங்களோட வர வேணாம் நீ பாட்டு போய்க்கேன்னு என்ன செய்வோம் அதை கலவரமாக்குறது அந்த மாதிரி முஸ்லீம் சமுதாயத்தில் செய்ய மாட்டாங்க யார் எப்படி போனாலும் என்ன செய்வோம் பிரச்சனையாக மாட்டோம் இப்போ இந்த குஸ்புன்னு வந்து சுந்தர கல்யாணம் பண்ணாங்க அது கேள்வி கேட்டானா அப்பாற்பட்ட இல்லை அந்த மாதிரி இருக்கிறாங்க குஸ்பு மாதிரியான ஒரு முஸ்லீம் பெண்கள் இருக்கிறாங்க சரி அதே மாதிரி இருக்கும்போது இந்த மதம் மாறுதல் என்பது ரெண்டு சைடுல நடக்கும் ஒரு ஆண் ஒரு பெண்ணை விரும்பும் போது இந்துவா மாற முடியாதுல்ல அவங்க என்ன சொல்றாங்க இன்றைக்கி இந்து இந்த மாதிரி நடக்கும்போது கிறிஸ்டின் மீது அதை தான் குற்றச்சாட்டாக வைக்கிறாங்க கிறிஸ்டின்ஸும் என்ன பண்ணிடுறாங்க டக்குன்னா கிறிஸ்டின் மாட்டிடுறாங்க முஸ்லீம்ஸும் என்ன பண்ணிடுறாங்க பையனோ பொண்ணோ இந்துவா இருந்தால் எங்கே எதுக்கு வந்துருங்கன்னு சொல்லிடுறாங்க இது மூலமா எங்களுக்கு ஆள் குறையுது இதை இல்லை அது வந்து அந்த சித்தாந்த ரீதியாக இந்து ஆக்க முடியாதுன்னு சொன்னாலும் இவங்க என்ன செய்யறாங்கன்னா அந்த முஸ்லீம் பெண்ணை கூட்டிட்டு போய் கோயிலில் வச்சு தாலி கட்டிடுறாங்க அவங்களுக்கு இந்த அங்கீகாரம் தர்றதுலாம் பிரச்சனை இல்லை யாரோ ஒரு ஆணுக்கு மனைவி ஏதோ ஒரு உடைய இந்து ஆயிட்டான்னு நினைச்சிக்கிறாங்களே தவிர அவன் ஐயரில் சேர்ப்பானா தலித்தில் சேர்ப்பானாங்கிறத பற்றி இவங்களுக்கு கவலை இல்லாமல் இருக்கிறாங்களே தவிர இவன் அஃபீஷியலாக சேர்க்குறதுக்கு ஒரு வழிமுறை இந்து மதத்தில் இல்லை கோயிலில் போய் கல்யாணம் பண்ணால் அதுக்கு என்ன அர்த்தமாகும் ஒரு முஸ்லீமான ஒரு ஆள் வந்து இந்துவான ஒரு ஆளை வந்து ஆணை பெண்ணும் கோயிலில் கூட்டிகிட்டு போய் திருமணம் பண்ணுறாங்கன்னா நீ இந்த மதத்தை விட்டுட்டு முஸ்லீமை விட்டு வந்துட்டேன்னு அர்த்தம் அவங்க என்ன செய்வாங்க நான் மாத்திர திட்டம் இல்லையாம்பாங்க மாத்திரை இல்லாட்டாலும் மாறுறாங்களே நடக்குது அதுவும் அதுவும் நடக்குது அப்படி போய் செய்யறாங்க முஸ்லிமத்திலிருந்து வேறீம் அல்லாத கோயில போய் போய் இருக்காங்களா தாலி கட்டினவா வந்து தடுக்க முடியாது காதல்ங்கிறது வந்து அது ஒரு விதமான ஒரு மனநோய் உள்ள முத்தி போச்சுன்னு சொன்னா எதையும் பார்க்க சொல்லாது அது எதையும் பார்க்க சொல்லாம அதுல ஒரே கூடிய அந்த ஆர் எஸ் எஸ் வந்து முஸ்லீம் தான் திட்டமிட்டு எங்க இந்து பெண்கள் திட்டமிட்டுலாம் செய்யறது கிடையாது ஒரு பெண்ணு பொழுது உள்ள ஈர்ப்புனால வர்றதை தவிர இது யாரும் திட்டம்லாம் போட வேண்டியது இல்லை எங்க வேணாலும் நடக்கும் அதிகரிக்க செய்யாது அது போற மாதிரி அங்கேருந்து இருந்து ஒண்ணு சமமா தான் இருக்கும் அதனால அந்த மாதிரி ஒண்ணு நடக்கிறதுக்கு எந்த வாய்ப்பும் கிடையாது ஆனா இவங்க என்ன செய்யறாங்க அப்படி இல்லைங்கிறவங்க கர் வாபசின்னு எங்க கொண்டு வந்தாங்க தாய் மதம் திரும்புதல் வாபஸ்னா திரும்புதல் கர்னா வீடு வீட்டுக்கு திரும்ப வீட்டுக்கு திரும்புதல்னு வச்சுக்கிட்டு ஒரு இந்து ஒரு முஸ்லீம் வந்து கிறிஸ்து இந்துவா மாறினா அஞ்சு லட்சம்

சேரால ஐயராக்க ஒத்துக்குருவாங்களா முதலியாராக்க ஒத்துக்குருவாங்களா முதலியாருக்கான எதிர்ப்பு தெரிவிப்பான் எதிர்ப்பு தெரிவிக்காதவங்க என்ன கீழே உள்ளவங்க எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க அப்படி ஒருத்தர் சேர்ந்தாலும் அவன் தலித்துடைய லெவலில் தான் அங்கே இருப்பானே தவிர அவனுக்கு பழையபடி அந்தஸ்து கிடைக்காது ஏதோ காதலுங்கிற ஒரு மேட்டுக்காக என்ன செய்கிறாங்கன்னா மாறிக்கிறாங்க அதனால் இந்த கர்வா பசிவங்க நடத்துவதில் இருந்த அவங்களுடைய மதத்தில் அது இல்லாட்டாலும் நடைமுறையில் இருக்குது இந்துவாக மதம் மாறுதல்ங்கிறது கிடையாதுங்கிற பிறப்புல தான் வரணும்னு தான் அவங்க இது கொள்கை ஆமா பிறப்பின் அடிப்பில் தான் ஆமா அதனால இஸ்லாம் வந்து பிறப்பின் அடிப்பில் உணர்வின் அடிப்படையில கொள்கை அடிப்படையில் மாறிக்கலாம் அதனால வந்து கொள்கை அடிப்பில் நாத்தியனா இருக்கிற நாளைக்கு முஸ்லீமா மாறேன் கொள்கை சார்ந்தது இது ரத்தம் இது அப்படி இல்ல இல்ல இந்த ரத்தம் உள்ளது அது தத்துவத்துல சொல்கிறாங்களே தவிர அப்போ எதுக்காக வேண்டி அதாவது முஸ்லிம்களை வந்து மதமாற்றுவதற்குன்ற ஒரு கர்வாபசி இதுதான் இல்ல இல்ல ஒரு இயக்கம் ஒன்னு ஆரம்பிச்சாங்க அந்த காலத்துல ஆரிய சமாஜ் பிரம்மசம் ஆரிய சமாஜ் ஆரிய சமாஜ் ஆரிய ஆரிய சமாஜ் உடைய வேலை என்ன இதே கர்வாபாசிக்கு தான் உண்டாக்குனாங்க மதத்துல இல்லன்னு நினைக்கிறேன் ஆமா மதத்துல இல்லன்னா எதுக்கு ஆரிய சமாஜ் என்று உங்க உண்டாக்கன அதுதான் அதனால வந்து அதாவது சத்ய பிரகாஷ்னு ஒரு புக் எழுதிருக்குறாங்க ஹிந்தில அதுல என்னன்னு கேட்டா இஸ்லாத்தில் என்னென்ன குறைகள் இருக்கு அதனால எல்லாம் திரும்பி வாங்கன்னு கூப்பிடுற புக்கு அது ஓகே ஓகே இந்த ஆரிய சமூகல வெளியிட்டது அந்த புக்குக்கு க்கு பேரு சத்திய பிரகாஷ் அது சத்தியனா உண்மை பிரகாஷ்னா ஒளி உண்மை ஒளிங்கற பேர்ல ஒரு book வெளியிட்டுட்டாங்க அந்த hmm. book பூரா என்ன இருக்கு இஸ்லாம் தப்பானது தப்பானது அதிலிருந்து நீ திருப்பி வந்துருங்க தங்க இதே மாதிரி முஸ்லீம்கள் வந்து மத்த மதத்துல இருந்து வந்துருங்க அந்த மதம் தப்பா மாதிரி எதுவும் போட அப்படி ஒரு ஏகலாம் நீங்க பண்ண நம்ம எப்படி போடுவோம்னா உலகத்துக்கு ஒரு இறைவன் தான் அது மட்டும் சொல்லுவோம் அது புத்தகங்கள்லாம் கொடுப்பீங்க புத்தகங்கள் கொடுப்போம் நபிகள் நாயத்தை பத்தி சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுலாம் பொய் அப்ப பெண்களை கொடுமைப்படுத்துறது சொல்றது அந்த விமர்சனங்களுக்கு ஆன்சர் கொடுப்போம் முஸ்லீம் சைட்ல என்ன செய்வோம்னா இஸ்லாத்தை பற்றி என்ன குற்றச்சாட்டுகள் பரப்புறாங்களோ அந்த குற்றச்சாட்டு தவறானதுன்னு விளக்கி அது அது தவற விளக்குறதுதான் தான் அவனுடைய கசப்பு நீக்கிறதுக்கு தான் இஸ்லாத்துல சேர்க்கறதுக்கு இல்லை ஆனா கசப்பு நீங்கினால் வர வாய்ப்பு இருக்குது அது வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாமே தவிர இந்த புஸ்தகத்தை கொண்டுலாம் வரவே மாட்டாங்க அந்த லோக்கல்ல உள்ள அந்த பிரச்சனைக்கு தான் வர்றாங்க ஹரி ஹரியானாவுல வந்து ரம்ஜான் பண்டிகை விடுமுறை இல்லைன்னு இந்த வருஷம் இது விருப்ப விடுமுறை தான் பெருநாளைக்கு லீவ் விடுமுறை கிடையாதுன்னு சொல்லி இன்னைக்கு ஹரியானாவில் ஹரியானா இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க பிஜேபி அரசுல அதே மாதிரி கூட்டம் அதிகமா வந்தால் தெருவில் தொழுவாங்க பெருநா தொழுகைலாம் அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்றா ஊப்பியில் இன்னைக்கு அறிவிச்சிட்டாங்க இப்போ பெருநா தொழுகை தெருவில் தொழுதா பாஸ்போர்ட் ரத்து செய்வோம் லைசென்ஸ் டிரைவிங் லைசென்ஸ் இருந்தால் அதை ரத்து செய்வோம் பாஸ்போர்ட் விண்ணப்பித்து இருந்தால் நம்ம போலீஸ் தானே என்ஓசி கொடுக்கணும் பாஸ்போர்ட் கொடுக்கறதுக்கு நாங்கள் என்ஓசி தர தரமாட்டோம் அது மாத்திரம் இல்லாமல் வழக்கு போட்டு கைது பண்ணுவோம் எங்கள் தெருவில் தெருவுல தொழில் இஸ்லாமும் வந்து ஊக்குவிக்கல தெருவுல திருவிக்கிறத ஆனால் வந்து எல்லோரும் செய்கிறாங்கல்ல எல்லாருக்கும் வந்து தெருவில் தேவைப்பட்டுச்சுன்னா ஊர்வலாக இல்லாமல் செய்ய தானே செய்கிறாங்க ரம்ஜான் பண்டிகைக்கே தடை விதிக்கிற மாதிரி தான் அது இறக்குறை அப்படி தான் அதாவது ஒரு சினிமாவுக்கு வந்து ஆஸ்காருக்கு பரிந்துரை செஞ்சுருக்குறாங்க ஒரு சினிமா இந்திய இவங்க தடை செஞ்சிருக்காங்க தடை செஞ்சிருக்காங்க அது இந்த மத வெறுப்பு குறித்து பேசின படம் பேசலாமா பெருநாளைக்கு இதுக்காக வேண்டி நீங்க வந்து லீவ் இல்லைன்னு சொல்லணும் எல்லா பண்டிகைக்கும் லீவ் இருக்கும் போது முஸ்லீம் லீவ் இல்லன்னு ஏன் காட்டுறீங்கன்னு சொல்லி நீங்களாம் கேட்கலாம் நானும் கேக்கலாம் அது மாதிரி கண்டிப்பா கண்டிப்பா அப்ப ரம்ஜான் பண்டிகைக்கு தடை விதிப்பது பெருநாள் தொழுகைக்கு தடை விதிப்பது வீட்டுக்கு முன்னாடி புல்டோசரை கொண்டு வந்து நிறுத்துவது செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஞ்சு பர்சன்ட் இந்துவா இருபது பெர்சன்ட் முஸ்லீமா என்று வெளிப்படையாக வெளிப்படையா சொன்னாரு வெளிப்படையா சொன்னாரு இருபதா எண்பதா இருபதா இருபதா எண்பதா பாத்துக்கோ ரெண்டு அவன் எவ்வளவுதான் இருக்கானுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போட்டு ஒரு பொண்ணு வீட்டு முன்னாடி எல்லாம் ஒரு பாட்டி கத்தாருவதி அந்த செய்தி எல்லாம் பள்ளிவாசலுக்கே பள்ளிவாசலுக்கு போட்டது இது எல்லாம் செய்து கொண்டிருப்பவர்கள் சொல்கிறார்கள் முஸ்லிம்களால் ஆபத்து முஸ்லீம்களை அதிகரிக்க கூடாதுங்கிறாங்க நீங்க அதை வெறுமனை கருத்தியலாவும் ஒரு கொள்கை கோட்பாடா மட்டும் இல்லாம புள்ளியவர்களோட எடுத்து நீங்க அதை எடுத்து சொன்னீங்க இங்க பாருப்பான ஒரு முஸ்லிம்னாலயோ ஆர்எஸ்எஸ் மீது விமர்சனம் சொல்லல சொல்லலாம் நடந்திருக்கு பாரு கிறிஸ்டிம்ஸ் இவ்வளவு பேர் இருக்கிறாங்க என்ன நடந்திருக்கு இந்துக்கள் இருக்கு இதை யார் தூண்டி விட்டுருக்கா என்ன நடந்திருக்கு அதிகம் நாங்க பிள்ளை பத்துக்கிறோமா எங்களால எண்ணிக்கை அதிகரிக்குதா இந்த மதம் மாற்றப்படுறாங்களா மதம் மாறுறாங்கன்னா ஏன் இந்த பல்வேறு விஷயங்களை ரொம்ப விரிவா நம்ம மக்களுக்கு ஜிவாட்டுடைய பார்வையாளருக்கு இருக்கு எடுத்து வச்சுக்கோங்க நன்றி